தேவம் கம்சச்சாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். இன்னைக்கு காலையில் எழுந்த உடனே காலங்கார்த்தால ஒருவர் மாயவரத்துலேருந்து ஃபோன் பண்ணார். சங்கரன் இறந்து போனதா. மாயவரத்து ஊர். ஆனால் நான் அவரை சந்தித்து பேசியது பழகியதெல்லாம் திருச்சி கரூர் ரோட்டில் அல்லூர். அதனால் என்னுடைய அட்ரஸ் புக்கில் அல்லூர் சங்கரன் தான் பேர். அவர் வந்து சின்ன வயசில் அங்கே இருந்திருக்காருன்னு சொல்லி அவர் கேட்டார். ஒரு மனுஷன் இறந்து போனப்புறம் அவரை சுற்றி இருக்கிறவங்களாம் பேசுகிற பேச்சு, எழுதுகிற எழுத்து, சில சமயம் சரி ஏதோ அவரவர் மனசில் இருக்கிறத அது ஒரு சடங்காகவே கூட செய்யும். நான் வேண்டிப்பேன், நான் செத்து போவது யாருக்கும் தெரியக்கூடாது, தெரிந்தவங்களுக்கு தெரியக்கூடாது, நமக்கு அறிமுகமானவங்களுக்கு தெரியக்கூடாது. எங்கேயோ இருக்கும்போது அப்படியே உயிர் போயிடணும். இது பல சமயம் செயற்கையாக தோன்றது எழுதுவது. வைகுண்ட லோகம் பிராப்தி அடைந்தார், இவனுக்கு தெரியும் வைகுண்ட லோகம் எங்கே இருக்குது, எப்படி அவர் அங்கே தான் போயிட்டார், எல்லாம் தெரியும் இவனுக்கு. சிவலோக பிராப்தி அடைந்தார். சிரிப்பு தான் வருது. சரி, அவரவர் மனசு உணர்ச்சிகள். மரணம் என்னது? அது மரணம் நமக்கு ஏன் வருத்தமாகிறது? யாரோ ஒரு மரண செய்தி கேட்டால், யாருடைய மரண செய்தி கேட்டாலும் வருத்தமாகிறதா? அந்த வருத்தம் நீடிக்கிறதா? எத்தனை நாள் நீடிக்கிறது? வருத்தத்துக்கு என்ன காரணம்? இப்படி பல கேள்விகள், மரணம் சம்பந்தமான பல கேள்விகள் இந்த மாதிரி சமயத்தில் வருது. மரணம் என்ன? நமக்கு ஒரு மரத்தில் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் இலைகள் இருக்குது. நம்ம கண் முன்னால் ஒரு இலை அந்த மரத்துலேருந்து உதிர்ந்து கீழே விழுது, அப்புறம் மண்ணோட மண்ணாக ஆயிடுது.
மரணத்துக்கு அப்புறம் உடம்பை மண்ணோட மண்ணாக ஆக்குற மாதிரி எரித்து சாம்பலாக்கிட்டு மண்ணோட மண்ணாக்குறோம், அல்லது நேரடியாக புதைத்து மண்ணோட மண்ணாக்குறோம். அதே தான் அந்த இலைக்கு நடந்தது. அது மரணம் தானே. அந்த இலை கீழேருந்து சத்து, மேலே வரக்கூடிய சத்து, தண்ணீர், அதெல்லாம் உறிந்து உயிர் வாழ்ந்து சூரிய வெளிச்சத்தில் கார்பன் டை ஆக்சைடு ஆக்சிஜனை மாற்றி இப்படி எல்லா ஆற்றலும் இருந்த அந்த இலை உதிர்ந்து விழந்த அப்புறம் இந்த எல்லா எந்த ஆற்றலும் இல்லை, அப்படியே மெதுவாக காஞ்சி போயிடுது, அப்படியே மெதுவாக மண்ணோட மண்ணாயிடுது. அப்போ இது ஒரு மரணம் தானே. நமக்கு வருத்தம் ஏற்படுறதா ஒரு இலை உதிர்ந்து கீழே விழும்போது? பாவம் செத்து போயிடுது. அப்போ இயற்கையாக அது மரத்தில் நடக்கும்போது இயற்கையாக தோன்றுது. ஆனால் நம்ம சுற்றி நமக்கு தெரிந்தவருக்கு வரும்போது அது ஏதோ பயங்கரமான அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயமாக ஆகிடுது. ரெண்டு குழந்தைங்க, அண்ணன் தங்க. அண்ணன் செத்து போயிட்டான், சின்ன பையங்க. தங்க சாதாரணமாக வாழ்ந்துட்டுருக்கிறார். அப்பா தன்னுடைய தொழிலில் இருக்கார், பானை செய்கிற தொழில். யாரோ ஒருத்தர் வராரு, அப்பா கிட்ட கேட்குறாரு, என்ன நீங்கள் பாட்டுக்கு தொழில் பண்ணிகிட்ருக்கிறீங்க, பானை தயார், பையன் செத்தான், நான் பானை தயார் பண்ணுறேன், ஒரு பானை சூட்டில் வைக்கும்போதோ தயார் செய்யும்போதோ பக்குவமாகாமல் உடஞ்சி போயிடுறது, அதுக்காக அதே நினைத்திருக்க முடியுமா? அடுத்த பானை தயாராகணும்ல. என்ன நீ பாட்டுக்கு விளையாடிட்டு பாடிட்டு ஆடிட்டு, அண்ணன் செத்துருக்கிறான், நாங்கள் ரெண்டு பேரும் பறவைகளாக இந்த மரத்தில் சாப்பிடலான்னு வந்து உட்காந்தோம், அவன் சாப்பிட்டு முடிச்சுட்டான், பறந்து போயிட்டான், அவ்வளோதான் அப்படிங்கிறதான் அந்த தங்கை. எவ்வளோ சகஜமாக மரணத்தை எடுத்துக்கிறாங்க பாருங்க. மரணத்தை எடுத்துக்க முடியாதவங்க சகஜமாக அந்த கிலோஸ்தமாவா கிலோஸ்தகி கௌதம் புத்தர்கிட்ட வர, என்னுடைய ஒரே மகன் செத்து போயிட்டான், அவனை உயிர் பிழைக்க வை, நீங்கள் சித்து இதெல்லாம் தெரிந்தவர் தானே.
இல்லைம்மா அப்படின்லாம் அவர் புரிய வைக்க முயற்சி பண்ணுறாரு. அந்த அம்மா கேட்கல. இந்த பிணத்தை எரியவும் விடலை, யாரும் எடுத்துன்னு போகவும் அனுமதிக்கலை. அப்போது கௌதம புத்தர் சொல்கிறார், சரி நீ ஏதாவது ஒரு வீட்டிலேருந்து ஒரு கைப்பிடி அரிசி எடுத்துன்னு வா. அது என்ன சுலபமான வேலை, எத்தனையோ வீடு இருக்குது, ஒரு கைப்பிடி அரிசி கேட்கணும். இல்லை இல்லை, அந்த வீட்டு மக்கள் எங்கள் வீட்டில் யாருமே செத்ததில்லை அப்படின்னு சொன்னால் அந்த வீட்டு அரிசி எடுத்துன்னு வாங்க. இவ்வளோ முட்டாள்தனமாக போகிறா, 5-6 வீட்டுக்கு போகிறா, எல்லாம் 8-10 வீட்டுக்கு போகிறா, எங்கள் எல்லா இடத்துலையும் சிரிக்கிறாங்க இவ்வளோ பார்த்து. அது எப்படி இருக்க முடியுமா? இப்போ தான் எங்கள் ஒரு வருஷம் கூட ஆகலை எங்கள் அப்பா செத்து போனார், என் குழந்தை செத்து போச்சு, ஏதோ ஒரு சொல்கிறேன். அந்த அம்மா சோகமாக திரும்பி வர இந்த விஷயத்தை உணர்ந்துட்டு அதுக்கப்புறம் கௌதம் புத்தருடைய சிஷ்யை ஆகிறார் அப்படின்னு ஒரு சம்பவம் கேட்டோம். மரணத்தை ஏற்றுக்கொள்ள முடியல. இந்த ஸ்ரீ சங்கரனும் அப்படிதான், மனைவியோட மரணத்தை ஏற்றுக்கொள்ள முடியல. ஒரே சோகத்தில், ஒரே சோகம், புலம்பல் புலம்பல். என்னடா எத்தனையோ பேர் மனைவி இழந்தவங்க, கணவன் இழந்தவங்க, தனியாக வாழ்ந்து, நீ சமைச்சு சாப்பிடு, ஆனந்தமாக இரு. ஆனந்தமாக இருங்கிறத எப்படி புரிஞ்சுக்கிட்டாரு இல்லை, குடிப்பழக்கம் ஏற்படுத்தி சோகத்துக்கு மருந்தா மரணத்தை ஏற்றுக்கொள்ள முடியல. ஆனால் நீ ஏற்றுக்கிறத பற்றி அது கேட்க மாட்டேங்குது. அது ஒரு நிதர்சனமான சத்தியம், நடந்தே தீரும். நீ ஏற்றுக்கிறியா ஏற்றுக்க மறுக்கிறியா அது உன்னுடைய ப்ராப்ளம், அது நடந்து தான் தீரும். அந்த நியமிக்கப்பட்ட நேரத்தில் அது நடக்கும். ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி மரணம் ஏற்படும். கால் உடைஞ்சு போச்சு, பாத்ரூமில் வழுக்கி விழுந்துட்டேன், ஆக்சிடெண்ட்டு, படுத்துன்னு இருந்தார் அப்படியே உயிர் போயிடுச்சு, கட்டிலேருந்து கீழே விழுந்துட்டார், தண்ணியில் மூழ்கி செத்து போயிட்டார். இது ஒரு காரணம் வேணும். ஒரு யமன் ஒரு தடவை மகாவிஷ்ணுகிட்ட போய் வருத்தப்பட்டானான், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது உயிரை எடுப்பது, எல்லோரும் என்ன வசைப்பாடுறாங்க, என்ன எல்லோரும் திட்டுறாங்க, எனக்கு இந்த தொழில் வேண்டாம், வேறு ஏதாவது சொல்லுன்னு. மகாவிஷ்ணு அழைச்சின்னு போனாராம் யமனை ஒரு 5-6 வீட்டுக்கு, மரணம் நிகழ்ந்த வீட்டுக்கு. ஒரு வீட்டில் அழுதுகிட்டு இருந்தாங்க, அவர் பாம்பு கடிச்சு செத்து போயிட்டார் அப்படின்னா. இன்னொரு வீட்டுக்கு போனது, வழுக்கி விழுந்து செத்து போயிட்டாருன்னு. இன்னொரு வீட்டுக்கு போனேன், அப்படியே சாப்பாடு வேணும்னு சொன்னார், சாப்பாடை கையில் வச்சுக்கும்போது உயிர் போயிடுது அப்படின்னா.
அப்படின்னு ஒருத்தரும் ஒரு எங்காவது உன் பேரை சொன்னாங்களாடா, யமன் வந்து இவருடைய உயிரெடுத்துன்னு போயிட்டாங்க அப்படின்னு யாராவது சொன்னானா, எது கவலைப்படுற அப்படின்னு சொன்னார். ஏதோ ஒரு காரணம் வேணும் உயிர் போக. கற்பனை பண்ணி பார்ப்போமே, கோடி கோடி வருஷங்களாக இந்த பூமி இருக்கிற காலத்துலேருந்து கோடி கோடி உயிர்கள் சாகாமல் இருந்திருந்தா நம்ம இங்கே கால் வைக்க கூட நமக்கு இடங்கள் இருந்திருக்காது. அப்போது மரணம் அப்படிங்கிறது ஒரு பேலன்சிங், இயற்கையில் நடக்கிற ஒரு பேலன்சிங் ஆக்ட். மரணத்துக்கு அப்புறம் அந்த உடம்பை டிசால்வ் பண்ணுறது, விசர்ஜனம் பண்ணுவது, அதை ஒன்றுமில்லாமல் ஆக்குவது, இயற்கையோடு இணைய வைப்பது, அது ரொம்ப முக்கியமான விஷயம். இன்றைக்கி மொபைல், லேப்டாப்பு, பேட்ரி, பிளாஸ்டிக்கு இதெல்லாம் வந்து அழிக்க முடியல மனுஷனால். கண்டுபிடித்தான், கண்டுபிடித்துட்டு உபயோகமற்றதை எப்படி அழிப்பது தெரியல. அதனால் குவிந்து மலை மலையாக குவிந்து போகிறது. ஒவ்வொரு வீட்டிலையும் மலை மலையாக குவிந்திருக்கு. அமெரிக்கா மாதிரி பணம் இருக்கிறதே, அது எதிர்காலத்தில் எந்த பாதிப்பை கொடுக்க போகுது அது தெரியாது. இவன் போட்டு வந்துட்டான், இப்போதைக்கு பிரச்சனை முடியுது. அப்போது டிசல்யூஷன் முடியலைன்னு சொன்னால் அது பெரிய பெரிய பிரச்சனை. அப்போ இந்த உடம்பு டிசால்வ் ஆகலைன்னா எல்லா உடம்பும் அப்படியே இந்த கிறிஸ்துவனும் துலுக்கனும் நம்புகிற மாதிரி இயேசு வரப்போறாரு, அது வரைக்கும் உடம்பை அதில் போட்டு வை, அவர் வந்து பெரட்டி பார்த்து எல்லாரையும் சொர்க்கத்துக்கு அழைச்சின்னு போவார் அப்படின்னு இவங்கெல்லாம் நம்புகிற மாதிரி உண்மையிலேயே பதப்படுத்தி அந்த உடம்பெல்லாம் அழிக்க முடியாத நிலையில் இருந்திருந்தால் கோடிக்கணக்கான உயிர்கள் செத்துப்போன உடம்புகள் நமக்கு இப்போது கால் வைக்க இடமில்லாத அளவுக்கு, முடியாத அளவுக்கு இடப்பற்றாக்குறையாயிருக்கும். அதனால் டிஸ்போசலும் அவசியம். அது நம்ம தேசத்தில் வேறு மாதிரி இருக்குது, அமெரிக்கா மேற்கத்திய தேசங்களில் ஒரு மாதிரி இருக்குது. அங்கே அந்த உடம்பை அலங்காரம் படுத்தி சென்ட்டு பூசி அதை கட்டில் காஃபினில் போட்டு முத்தம் கொடுத்து அதுக்கு வேலை கொடுத்து, பாராட்டி செத்து போன உடம்பை. அதுக்கப்புறம் அதை கொண்டு போய் புதைச்சி மார்பிள் கல், கிரானைட் கல்லை வச்சு இங்கு இவர் உறங்குகிறார் அப்படின்னு எழுதி வைத்து வருஷம் ஒரு தடவை அந்த கல்லுக்கிட்ட போய் உட்காந்து விளக்கை ஏற்றி, விளக்குன்னா என்ன, அவனுடைய அந்த மெழுகுவத்தி ஏற்றி ஓன்னு சோகமாக உட்காந்துட்டு. நம்ம நாட்டில் இருக்கிற வரைக்கும் அன்பு, நல்ல உறவு, நல்ல பணிவிடை. ஆனால் செத்தா இப்பெல்லாம் அவன் வரணும், இவன் வரணும், ஆஸ்திரேலியாலேருந்து வரணும், அமெரிக்காலேருந்து வரணும்னு போன உடம்ப கிறிஸ்துவ மாதிரியே அந்த காஃபினில் போட்டு வைக்கிறான். சாயங்காலத்துக்கு இருக்கக்கூடாது, ஒரு ஜாமம் அதுக்குள்ளே உடம்ப எடுத்துன்னு போயிடணும் சுடுகாட்டுக்கு. டிஸ்போஸ். பையனே அதுக்கு கொள்ளி வைக்கிறான். ஏதோ இரக்கமில்லாத தன்னுடைய அப்பாவுக்கு அம்மாவுக்கு கொள்ளி வைப்பது போல. அவனுக்கு தெளிவாக இருக்குது, இது என்னுடைய அவருடைய உடம்புக்கு தான் நான் கொள்ளி வைக்கிறேன். கொள்ளி வைத்தாச்சு. சோகத்தை மறக்க அவனை வந்து சடங்குகளில் மூழ்க வைத்து எலும்பை ரெண்டாவது நாள் எடுத்துன்னு மூணாவது நாள் எடுத்துன்னு வா, அதுக்கப்புறம் அதை பண்ணு இதை பண்ணுன்னு சொல்லி அதெல்லாம் வச்சு 10 நாள் 12 நாள் அவன் சகஜானமான பிறகு சரி வாழ்க்கையை தொடரு, இது அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, மாதம் ஒரு தடவை ஏதோ செய். இதெல்லாம் சடங்குகளை பார்த்தா ஏதோ இரக்கம் இல்லாமல் இருப்பது போல இருக்கு. உயிரோடு இருக்கிற வரைக்கும் முழு மரியாதை, முழு அன்பு, பணிவிடை, சுஷ்ரூஷை எல்லாம் உண்டு. இறந்து போனால் விசர்ஜனம். புதைக்கிறவங்களும் இருக்காங்க இந்துக்களில், அப்படியே உடம்பை இறக்கிடுவாங்க. நான் சிறு வயசில் பார்த்துருக்கேன். அந்த எரிக்க முன்னால் கட்டையில் எல்லாத்தையும் அடக்கிட்டு அவர் உடம்பையும் வச்சுட்டு கடைசி ஒரு பெரிய கட்டையை அவர் மார்பு மேலே வச்சுட்டு அவர் உடம்புல இருக்கிற ஒரே ஒரு அந்த துணியை உருவிடுவாங்க. இப்போல்லாம் சோஷியல் லஜ்ஜை அது இதுன்னு சொல்லிட்டு அதை செய்யறதில்ல. கோட்டு சூட்டோட எம்ஜிஆரை வந்து கடிகாரத்தோடையும் கோட்டு சூட்டோடையும் புதைச்ச மாதிரி அது மாதிரிலாம் செய்கிறோம். எப்படி வந்தாலும் அப்படி போகணும். ஒன்றும் எடுக்காமல் ஒன்றும் இல்லாமல் கொண்டு வராமல் வந்தால் எல்லாவற்றையும் இங்கே விட்டுட்டு போகணும். அதுதான் கான்செப்ட். அது உண்மை. அலுமாரி வரைக்கும் தான் சொத்து, தங்கம். வீட்டு வாசல் வரைக்கும் தான் மனைவி, தெருமுனை வரைக்கும் தான் மற்ற பந்துக்கள், சுடுகாடு வைக்கும் வரைக்கும் தான் மகன், சந்ததிகள்.
சிதை வரைக்கும் தான் உடம்பு. தனியாக வந்திருக்கே, தனியாக போகணும். நம்ம நாட்டில் இந்த மரணத்தை பற்றிய இந்த கான்செப்ட் ரொம்ப அழகான கான்செப்ட். மரணத்தை கொண்டாடுவாங்க, மேளத்தை கொட்டி டமர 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 டமர்னு ஆட்டப்பாட்டத்தோட. எனக்கு சில சமயம் ஆச்சரியமாக இருக்கும். அதீதமான சோகம், அதை மறக்கடிக்கணும்னா அதீதமான கொண்டாட்டம் இருக்கணும். அப்போ சோகம் மறைஞ்சு போயிடும். அப்படியும் அது ஒன்றும் பெரிய சோகம் இல்லை. ஒரு 2 நாள் நீடிக்கும், 10 நாள் நீடிக்கும், அவ்வளோதான். அதோடு முடிஞ்சு போச்சு. முடிவது இயற்கை. பிறந்தது அனைத்தும் முடிவது இயற்கை. இறந்தது மீண்டும் பிறக்கும், கவலைப்படாதரா அப்படிங்கிறான் கிருஷ்ணன். ரொம்ப அழகான ஒரு விஷயம் மரணம். நாம் அனுபவித்த இந்த மாதிரி மரணங்களை நாம் குறிப்பிடுவோம், நம்ம அதை இதில் மென்ஷன் பண்ணுவோம். சொல்லுங்கள், நாளைக்கு தொடருவோம் இதே விஷயம். ஓம் ஹரி ஓம். யோகேஷம் சச்சிதானந்தம் வாசுதேவம் ரஜப்பிரியம் தர்மசம்ஸ்தாபகம் வீரம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். ஓம். எல்லோருக்கும் நமஸ்காரம்.